வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு முப்பது ஏக்கரு ஒரு சூப்பரான செழிப்பான தரிசு நிலம், சுத்தமான செம்மண் பூமி. என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோப்பு, எலுமிச்சை, தென்னை, இந்தமாரி தோப்புகள் தான் இருக்குது. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இடம் நல்லா சமமாக இருக்குது. மேடு பள்ளங்கள் இல்லை, சமமாக சமுக்கமாக இருக்குது. நல்ல செம்மண் பூமி, நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியா. மொத்தமாக முப்பது ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு அஞ்சு ஏக்கர், ஒம்பது ஏக்கரு, பதினாறு ஏக்கர் இப்படி பிரித்து கூட தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல பாதை வசதியோடு இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான தரிசு நிலம், ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு லொக்கேஷனில் ஒரு சூப்பரான இடம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு எட்டு லட்சம் சொல்கிறாங்க. நல்ல பாதை வசதியோடு இருக்குது. தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். அஞ்சு ஏக்கர், ஒம்பது ஏக்கர், பதினாறு ஏக்கர் இப்படி கூட வாங்கிக்கலாம். மூணு ஓனர் இருக்காங்க. நல்ல சுத்தமான செம்மண் பூமி. என்ன மரம் போட்டாலும் வளரும். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நம்ம இடத்துக்குள்ளே இபி லைன் இருக்குது. சர்வீஸ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடத்த பாருங்கள். பிடிச்சதுன்னா நல்ல ரேட்டு ஃபைனல் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.